அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு நாளை வருகின்ற தை அமாவாசையுடைய மிக முக்கியமான ஒரு பதிவு தெரிஞ்சுக்க போகிறோம். நாளை தினத்தில் முன்னோர்களுக்கான வழிபாடுகளாக இருக்கட்டும், மதியானம் படையலாக இருக்கட்டும், காக்காக்கு சாதம் வைக்கிறதா இருக்கட்டும், அப்படி சின்ன சின்ன வழிபாடுகள் நமக்கு முடிஞ்சது எல்லாமே செஞ்சாலுமே நாளைக்கு நம்ம முன்னோர்களுக்காக ஏற்றக்கூடிய இந்த ஒரு தீபத்தை எக்காரணம் கொண்டும் நீங்கள் மறக்கக்கூடாது. நிறைய பேருடைய வாழ்க்கையில் வந்து நிறைய பேர் இது மாதிரி எங்களுக்கு அமாவாசை இதெல்லாம் புதுசாக இருக்குமா, கேள்விப்பட்டதே இல்லை, நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் யாருக்குமே எங்களுடைய முன்னோர்களுக்காக இருக்கட்டும், அம்மா அப்பாக்காக இருக்கட்டும், நாங்கள் இது வரைக்கும் செஞ்சதே இல்லை இது மாதிரியான காரியங்கள் அப்படிங்கிறவங்க கூட, இல்லை நாளைக்கு முக்கியமான வேலையாக போச்சு, எங்களால் எதுவுமே செய்ய முடியல, எந்தவித தானங்கள் பண்ண முடியல, எந்த ஒரு விஷயமே நான் பண்ணலை அப்படிங்கிறவங்க கூட நிச்சயமாக நாளைக்கு ராத்திரியில் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்களேன். நிச்சயமாக முன்னோர்களுடைய அந்த அனுகிரகம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த பித்ரு தோஷமானது விலகி அவங்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக நமக்கு கிடைப்பதற்கான மிக அற்புதமான ஒரு எளிய தீப வழிபாடு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது தை அமாவாசையில் நம்ம முன்னோர்களுக்காக ஏற்ற வேண்டிய முன்னோர் தீபம் தான் இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய அம்மா அப்பா தாங்க நமக்கு முதல் சொத்து, முதல் தெய்வமே. ஏன்னா நம்ம உயிரோடு இந்த உலகத்தில் நல்லபடியாக இருக்கிறதுக்கு காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் தான். அப்படிப்பட்ட முன்னோர்கள் வந்து நம்ம உயிரோடு இருக்கிறப்ப தாத்தா பாட்டி, அம்மா அப்பா, மாமனார் மாமியார் இருக்கிறப்ப நல்லபடியாக அவங்கள பார்த்துக்கணும். ஆனால் அவங்க எப்படி உயிரோடு இருக்கிறப்ப நல்லா பார்த்து நம்ம கவனிக்கிறோமோ அதே மாதிரி தான் நம்ம அவங்க இறந்ததுக்கப்புறம் சில காரியங்கள், சில விஷயங்கள் வந்து கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும்னு சொல்லிட்டு ஆன்மீகத்திலே சொல்லியிருக்காங்க. நிறைய குடும்பத்தில் வந்து ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்கன்னா ஒரு 2-3 வருஷங்கள் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணுறோம். அதற்கப்புறமேட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி மறக்க ஆரம்பிச்சிடும். அப்படி கிடையாதுங்க. அப்படி நம்ம மறக்க ஆரம்பித்ததுனால நம்ம செய்யக்கூடிய அந்த காரியங்கள், செய்யக்கூடிய விஷயங்களை வந்து குடும்பத்தில் நம்ம தவறிட்டோன்னா நம்ம குடும்பத்துக்கு அது வந்து நிறைய எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தும். ஏன்னா அந்த முன்னோர்களுடைய சாபத்துக்கும் கோபத்துக்கும் நம்முடைய குழந்தைகள், நம்முடைய பேர குழந்தைகள், அப்படி அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு அந்த ஒரு பாதிப்புகள் இருக்கும். ஜாதக ரீதியை கூட நீங்கள் எடுத்து பார்க்கலாம். நிறைய பேர் ஜாதகத்தில் வந்து பித்ரு தோஷம் இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. நமக்கு வந்து புரியவே புரியாது. நிறைய பேருக்கு வந்து ஒரு கேள்வி கூட வரும், அது எப்படி அவங்க பண்ணுற அவங்களுக்கு பண்ணாமல் போகிறது எப்படி நம்முடைய குழந்தைகளுக்கு பாதிக்கும்னு கூட கேட்பாங்க. ஆனால் இது வந்து ஆன்மீகத்துடைய நம்ம இயற்கையோட ஒரு விதி. நம்முடைய முன்னோர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் சரிவர யார் கடைப்பிடிக்கலையோ, கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அவங்களுடைய கோபங்களும் சாபங்களும் அப்படி நம்முடைய குடும்பத்தை நிச்சயமாக பாதிக்கும். அதனால தான் திருமண தடைகள் ஆகிறது, குடும்பத்தில் குழந்தை பிறப்புக்கு நமக்கு பாதிப்புகள் ஆகிறது. அது மாதிரியான சின்ன சின்ன இந்த தோஷங்கள், கண்ணுக்கே தெரியாத தோஷங்கள், சிலருக்கு எல்லாமே இருக்கும். மனசுக்குள்ளே ஏதோ ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழல், அப்படி ஒரு குடும்ப வாழ்க்கையில் வந்து ஒரு ஈடுபட நமக்கு பிள்ளைங்களோட வந்து கலந்து சந்தோஷமாக இல்லாமல் அப்படி ஏதாச்சும் நிறைய விஷயங்கள் இப்படி ஏதாச்சும் ஒன்று காமிச்சு கொடுத்துரும். அப்பயே நம்ம புரிஞ்சுக்கலாம் நமக்கு இது மாதிரி பித்திரு தோஷங்கள் இருக்குன்னு. இப்படி பித்திரு தோஷங்களுக்கு நாங்கள் இது வரைக்கும் எதுவுமே பண்ணலாமா, எங்கள் குடும்பத்தில் இது மாதிரி பழக்கமே இல்லை அப்படிங்கிறவங்க, வேறு இது வரைக்கும் நீங்கள் செய்யாதவங்க கூட இந்த தை அமாவாசை நாளில் எளிமையான முறையில் நீங்கள் காலையில் குளிச்சுட்டு ஒரு காக்காக்கு மட்டும் சாதம் வச்சு பாருங்கள், யாருக்காச்சும் ஒரு தான தர்மங்கள் பண்ணி பாருங்கள். அதோடு கூட ராத்திரியில் நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு வழிபாடு, முன்னோர்களை நினச்சி நம்ம பசங்களாகவும் இருக்கட்டும், வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே நம்ம டிஃபன்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ராத்திரி படுக்க போவோம் பார்த்தீங்களா? அந்த நேரத்தில் நீங்கள் ராத்திரியில் ஒரே ஒரு தீபம், அகல் தீபமும் ஒரு டம்ளர் தண்ணி. இந்த டம்ளர் தண்ணிங்கிறது நீங்கள் குடிக்கிற டம்ளரே போதும். அதில் சுத்தமான நம்ம குடிக்கிற தண்ணி மட்டும் எடுத்து வச்சுட்டு இதை வந்து எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூஜை அறையில் இந்த தீபத்தை நம்ம ஏற்றக்கூடாது. உங்களுடைய ஹாலில் ஏற்றலாம். இல்லை வீடு சின்னதாக இருக்குங்கிறவங்க ஹாலில் வந்தால் எல்லோரும் படுக்கிறோம் அப்படிங்கிறவங்க உங்களுடைய வராண்டால நீங்கள் தாராளமாக ஏற்றிக்கலாம். அப்படி உங்கள் வீட்டோட ஹாலில் அப்படி வச்சுட்டு இந்த தீபமானது தெற்கு நோக்கி இல்லாட்டி கிழக்கு நோக்கி நீங்கள் தீபத்தை ஏற்றிக்கலாம். ஆனால் நாளைக்கு தை அமாவாசை அப்படிங்கிறதுனால தெற்கு நோக்கி இந்த தீபம் ஏற்றுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் நமக்கு. ஒரே ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் வச்சுக்கோங்க. இதுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு எதுவுமே வேணாம். ஏன்னா நம்ம பித்திருக்களுக்கு நம்முடைய முன்னோர்களை நினச்சி நீங்கள் ஏற்றுறீங்க. எதற்காக இந்த தீபம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நம்முடைய பித்திருக்கள் வந்து நம்மை பார்க்கறதுக்காக இந்த தை அமாவாசையில் வந்துட்டு அவங்க திரும்பி போவாங்க. அப்படி திரும்பி போகிறப்ப அவங்களுக்கு அவங்க போகின்ற பாதையில் வெளிச்சத்தை கொடுப்பதற்காக நம்ம ஏற்றுகின்ற இந்த தீபம். அதே நேரம் அவங்க ரொம்ப தாகத்தோடையும் பசியோடையும் இருப்பாங்களாம். அப்படி அவர்களுடைய பசியையும் தாகத்தையும் போக்குவதற்காக தான் இந்த ஒரு டம்ளர் தண்ணி வைக்கிறது. அதனால் நாளைக்கு ராத்திரி நீங்கள் எவ்வளோ நேரமானாலும் சரி, 12 மணிக்குள்ளேயாச்சும், நிறைய பேர் வேலை நிமித்தமாக எங்கேயாவது வெளியூர் போவோம், இல்லாட்டி ஆஃபீஸ் போயிட்டு வந்து ஒவ்வொருத்தங்க லேட்டாக வருவாங்க, 11 மணி 10:30 மணிக்கு மேலே நிறைய பேர் வருவாங்க பார்த்தீங்களா. அப்படி இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு கைகால் மட்டும் அலம்பிட்டு நீங்கள் இந்த ஒரு தீபத்தையும் தண்ணியையும் மட்டும் வச்சுட்டு அந்த தீபத்துக்கு முன்னாடி நீங்கள் உட்காந்து குடும்பமாக உட்காரலாம், இல்லை கணவன் மனைவி மட்டும் உட்காரலாம். யார் ரெண்டு பேர் இப்படி உட்காந்துட்டு உங்கள் மனசுக்குள்ளே என்ன கஷ்டங்கள் இருக்கோ, நம்ம குடும்பத்துடைய பிரச்சனைகள் தெரியும் பார்த்தீங்களா. எவ்வளவோ போராடி பார்த்துருப்போம், தீர்க்க முடியாத பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும். அப்படி தீராத அந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நினச்சி எங்களுக்கு இது மாதிரி எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக அந்த முன்னோர்களை நினச்சி நீங்கள் வேண்டி பாருங்கள். நம்ம பெற்றவங்க கிட்ட எப்படி சொல்லுவோம், நம்முடைய குறைகளை நம்ம சொல்லுவோமா இல்லையா? அதே மாதிரி அந்த தீபத்து முன்னாடி உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கான இந்த பிரச்சனைகள் தீர்த்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முன்னோர்களோட தீபத்திற்கு முன்னாடி உட்காந்து இந்த ஒரு வேண்டுதல் மட்டும் வச்சு பாருங்கள். இல்லாட்டி வேறு எந்த வேண்டுதல்கள் வேணாலும் வைக்கலாம் உங்களுடைய வாழ்க்கையை சரி பண்ணுறதுக்கு. இது மாதிரி ஒவ்வொரு அமாவாசையிலும் நீங்கள் பண்ணுறப்ப நிச்சயமாக உங்களுடைய குடும்பத்தோடைய பிரச்சனைகளானது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தீர்றதை நீங்களே நம்ம அதை வந்து நல்லா ஃபீல் பண்ணலாம். நிறைய குடும்பத்தில் இந்த திருமண தடைகள் நிறைய பேர் நம்ம கமெண்ட் செக்ஷன்லேயே போட்டுகிட்டே இருக்கீங்க. அப்படிப்பட்டவங்க இந்த தை அமாவாசைக்கான முன்னோர் தீபத்தை ஏற்றி மனசார நம்ம வேண்டிக்கணும். முன்னோர்கள் கிட்ட தெரிந்தோ தெரியாமலோ நாங்கள் எந்த தப்பு பண்ணியிருந்தாலும் எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு ஆத்மார்த்தமாக நீங்கள் மனசுருகி வேண்டி இந்த ஒரு தீபத்தையும் இந்த ஒரு தண்ணியையும் மட்டும் நீங்கள் வச்சு பாருங்கள். கண்டிப்பாக முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதமானது நமக்கு என்றைக்குமே கிடைக்குங்க. இந்த தீபத்தை அது பாட்டுக்கு எரியட்டும். இது வந்து நம்ம வந்து நீங்கள் வந்து நைட்டு நம்ம தூங்க போயிடலாம், எந்த வித இது கிடையாது. தீபமானது தானாக அப்படி மலை ஏறிடணும், அவ்வளோதான். இதை வந்து இப்போ பெண்களுக்கான அந்த பீரியட்ஸ்லாம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நீங்கள் வந்து தீபம் ஏற்றக்கூடாது. வீட்டில் இருக்க கணவர் ஏற்றலாம், இல்லாட்டி உங்களுடைய குழந்தைகளே யாராச்சும் இருக்காங்கன்னா இப்போ அவங்கள வச்சு கூட ஏற்ற சொல்லலாம். எந்தவித தவறும் கிடையாது. பிள்ளைங்களுக்கும் நல்ல புண்ணியங்கள் தான் போய் சேரும். அதே நேரம் இதுக்கு வந்து இந்த கலப்பு எண்ணெய், கூட்டு எண்ணெய் அதெல்லாம் சேர்க்கக்கூடாது. சுத்தமான நல்லெண்ணெய் வச்சு தான் இந்த தீபத்தை ஏற்றணும். இதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த நாள் காலையில் இந்த விளக்கெல்லாம் அணைஞ்சிருக்கும். நமக்கு அந்த இடத்துல தண்ணி இருக்கும். இந்த தண்ணி என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, செடியோ சின்னதான ஒரு துளசி செடியோ எந்த செடி இருந்தாலும் அதில் நீங்கள் கால்படாத இடத்துல ஊற்றிடலாம். அப்புறம் செடிகள் எதுவுமே இல்லாத பட்சத்தில் கிச்சன் சிங்கில் நீங்கள் ஊற்றிருங்க. இந்த விளக்கை நீங்கள் கழுகி சுத்தப்படுத்தி எப்பயும் போல் அடுத்த இதுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இவ்வளோதாங்க. ஒரு பார்ப்பதற்கு ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் மாதிரி தோணும். ஆனால் தை அமாவாசை நாளில் இந்த ஒரு சின்ன ஒரு வழிபாட்டை மட்டும் நீங்கள் தொடங்கி பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், நான் வந்து இது வந்து 200% அடித்து கூட சொல்லலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தீப வழிபாடு. கண்டிப்பாக வாழ்க்கையில் தீர்க்கவே முடியாதுங்கிற பல விஷயங்களுக்கு நிச்சயமாக நமக்கு விடை கொடுத்துருவாங்க நம்முடைய முன்னோர்கள். அதனால் எளிமையான ஒரு வழிபாட்டை நிச்சயம் பண்ணுங்கள். குடும்பத்துக்கு பலவித சுபிக்ஷங்களும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் எல்லா நல்லபடியான முன்னேற்றங்கள் எல்லாமே குடும்பத்தில் நிறைஞ்சு வருங்க. இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.